இனிமேட்டு நம்மளும் டயட் கண்ட்ரோல் இருந்துட்டு நல்லா இழைச்சி சிலுக்கு சுமித்தா மாதிரி ஆகணும். இவர் அந்த குட்டச்சியை தானே பேசிக்கிட்டே கிடக்கிறாரு. நம்ம மட்டும் இழைச்சி சிம்ரன் மாதிரி ஆயிட்டோன்னு வையி, அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி தான் குட்டி போட்ட போன மாதிரி சுற்றிக்கிட்டே கிடப்பாரு. நானும் காட்டுறேன் கமலாவா இல்லை அவளான்ட்டு. ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஃபேஸ் பேக்கை போடணும். ஃபேஸ் பேக்கை போட்டதுக்கப்புறமேட்டு தான் எதாக இருந்தாலும் பண்ணணும். வர வர மூஞ்சி ரொம்ப சுளுக்க விழுந்து பாட்டி மாதிரி ஆயிட்டு வரேன். நம்மளை நம்மளே பார்த்துக்கலன்னா அப்புறம் யார் பார்த்துக்கிறது? நல்ல ஃபேஸ் பேக்கு ஃபேஸ் வாஷ் எல்லாம் போட்டு நான் இன்றும் இளமையாக மாற போகிறேன். அப்பா எவ்வளோ குளிர்ச்சியாக எதமாக இருக்குது. இதெல்லாம் போட்டு நான் பியூட்டி ஆகலை. வாய் வேறு பேச வர மாட்டேங்குது, ஒட்டிக்குது. நம்ம இனிமேட்டு செயலில் தான் கட்டணும். ஆத்தி நல்லா சுகமாக இருக்கும், தூக்கம் வருது. ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுருவோம்.
கமலா, என் கமலாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. மூஞ்சியெல்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையா கிடக்குது. ஐயோ, எதுவும் கடிச்சு விட்டுருச்சோ? நம்ம எதுவும் கட்டையை எடுத்துட்டு வந்து அடிச்சு பார்ப்போம். அப்போ அவ எந்திரிக்கிறாளான்னு. ஐயோ, எது கடிச்சிச்சோ? மூஞ்சியெல்லாம் இப்படி இருக்குதே. ஏய் பூச்சி, என் கமலா விட்டு போ.
அம்மா போது, ஏன் அடிக்கிறேனே? யோ நான் தாயா, எதுக்கு எப்படி என் மண்டையில் அடிக்கிற?
கமலா, நீ பேசாம இரு. உன் மூஞ்சில ஒரு பெரிய வண்டாட்டம் உட்காந்துருக்கு. அதுவும் மூஞ்சி ஃபுல்லா உட்காந்துருக்கு. நீ ஒன்னும் பயப்படாத, நான் அதை அடிச்சு துரத்திடுறேன்.
யோ வேடாயா வேடாயா. யோ அதை நான் ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கேயா.
என்னது ஃபேஸ் மாஸ்கா? அடியே கமலா, என்னடியா ஆச்சு உனக்கு? மூஞ்சி ஃபுல்லா இப்படி வீங்கி கிடக்கு.
ஏயா சொல்ல மாட்டேன், நான் பாட்டுக்கு செவனேன்னு மூஞ்சியில பவுடர் ஆப்பிட்டு வெள்ளரிக்காவை நாலு சைடு வச்சுக்கிட்டு படுத்திருந்தா நீ என்னை அடிக்க வர.
சத்தியமா சொல்றேன் கமலா, மூஞ்சில எதையோ உட்கார்ந்துருக்குன்னு தான் கமலா அடிக்க வந்தேன். மத்தபடி ஓ மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல கமலா.
யார்கிட்டயா கதை விடுற? இந்த அடி அடிச்சுவிட்டு உன்னோட வன்மத்தெல்லாம் கக்கிட்டீல. இரியா, நான் உன்னைய சும்மா விட மாட்டேன். இந்த கட்டையை வச்சு தானே என்னை அடிச்ச, இதோ வாங்கிக்க.
வேணாம் கமலா, வேணாம்.
ஆமா.
என்னைய வாடா நீ அடிக்கிற?
வேணா கமலா, பிஞ்சு உடம்பு வயசாகி போச்சு, என்னை விட்டுரு கமலா.
இதோ வாங்கிக்க.
போது கமலா போதும், இதுக்கு மேல இந்த பாடி தாகாது கமலா.
ஏயா நான் எதையாவது போட்டு வெள்ளையாகலான்னு பார்த்தா அதை வந்து கெடுக்கிறதுக்காகவே என்னை அடிக்க வரியா?
இல்ல கமலா இல்ல, உனக்கு நல்லது நினைக்கணும்னு நினைச்சுதான் நான் பண்ணேன். அது இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கமலா. இதுக்கு மேல என்ன ஆயிடுச்சு, அது உயிர் போய் நீ ஜெயில போறதை என்னால பார்க்க முடியாது கமலா.
ஏயா என்ன காமெடியா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ செத்து போனதுக்கப்புறம் என்னைய பார்த்தா என்ன, பார்க்கலனா என்ன? ஓவர் வாய்ச்ச விளாடு உனக்கு.
தெரியாத்தனமா உன்னை காப்பாத்துறேன்னு வந்துட்டேன் கமலா. இதுக்கு மேல நான் உன் பக்கத்தே வர மாட்டேன் அம்மா சாமி.
ஓடிரு, அவ்வளோதான் பார்த்துக்கோ. யார்கிட்ட? இந்த கமலா கிட்டே ஆகுமா? இதோ அவன் வந்துட்டாமா. ஆ ஓகே ஆண்டி, நான் வந்து உள்ளார ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி, அம்மா திட்டுவாங்க, நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். என்னம்மா நீ இவ்வளோ தூரம் வந்துட்டுக்க, வெறும் காஃபி மட்டும் குடிச்சா போதுமா? எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் உள்ள பிரச்சனையை நீ தான் தீர்த்து வச்சிருக்க. அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணி தரலான்னு பார்த்தா இப்படி சொல்கிற. இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் ஆண்டி. நான் குயிக்காக ஏதாவது ரெடி பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஆ சரிங்க ஆண்டி, நீங்கள் செய்யுங்க. அப்படி என்னால் சாப்பிட முடியலன்னா நீங்கள் சத்யாட்ட கொடுத்து விடுங்க, நான் காலேஜில் கூட வாங்கிக்கிறேன். ஆ ஓகேம்மா.
வாங்க. என்ன திடீர்னு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க?
இல்லை, ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு தான் வந்தேன்.
சொல்லுங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ? என்ன விஷயம்?
அது வந்து அன்னைக்கு ஒரு வாட்டி ட்ரா பண்ணி கொடுத்துருந்தீங்கல்ல எங்கள் கெமிஸ்ட்ரி மேம்க்கு,
ஆமாம்.
அதே மாதிரி திரும்பியும் ட்ரா பண்ணி கொடுக்கணுமா கேட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியா? இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரா பண்ணி கொடுத்துட்றேன்.
திங்ஸ் எதுவும் நான் வாங்கிட்டு வரல, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா?
இதில் என்ன இருக்குது தனு, நான் வாங்கிக்கிறேன் விடுங்க.
ஆ ரொம்ப thanks.
பரவாயில்ல இருக்கட்டும்.
இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
வேற எதுவும் சொல்லணுமா?
இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, என்னையவே பார்த்துட்டே இருக்கீங்களே அதனால கேட்டேன்.
இல்லை, ஒன்றே ஒன்று கேட்கணும். எதை பற்றி இவ கேட்க போகிறா?
ஆ கேளுங்க.
இல்லைங்க, அது ஒன்றும் இல்லை. இவ தயங்குறத பார்த்தா எங்கள் அண்ணன் யாரை லவ் பண்ணுறாங்கிறத கேட்கறதுக்காக தான் இவ்வளோ யோசிக்கிறான்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல கேளுங்க தனு. வேற எதுவும் ஹெல்ப் வேணுமா உங்களுக்கு?
அது வந்து எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும்.
என்ன விஷயம்?
இல்லை, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
அது எப்போதும் வாடிக்கையாக நடக்கிறது தான், இதில் என்ன இருக்க போகுது?
இல்லை, உங்கள் அம்மா வேறு யாரையோ லவ் பண்ணுறாங்கன்னு உங்கள் அப்பா நினச்சிக்கிட்டு இருக்காரு.
அட தனு, அதை விட்டு தள்ளுங்க. உங்களுக்கு தான் ஆல்ரெடி தெரியுமே எங்கள் அப்பாவுக்கு காது கேட்காதுன்னு. எங்கள் அம்மா என் விஷயத்த சொல்ல போய் அது மாட்டிக்கிட்டு முழிக்குது.
ஓ அப்படியா? அப்படி என்ன விஷயம்? டைரக்டாக கேட்காம சுற்றி வளைச்சி கேட்குறா பாரு இவ. எப்பா பயங்கரமான ஆளுடா.
என்னாச்சு தனு? எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக டக்கு டக்குன்னு கேட்பீங்க, இன்னைக்கு ரொம்ப தயங்குறீங்க.
இல்லை, நான் கேட்டுருவேன்.
கேளுங்க தனு.
இல்லை, நீங்கள் வேறு யாரையோ லவ் பண்ணுறதா சொன்னாங்க, அது யார் என்னன்னு கேட்டுக்கலான்னு தான் வந்தேன்.
என் மனசு முழுக்க நீ தான் தனு இருக்க. உன்னைய தவிர வேற யாராலும் அதை நிரப்பவே முடியாது.
ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேட்குதா இல்லையா? ஹலோ,
ஆ, இப்பதான் நல்லா கேட்குது.
என்ன என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை, நீங்க எதுக்கு இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்லை, எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி, இதை தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால தான் கேட்டேன். உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. சரியான கள்ளி, இதை தெரிஞ்சுக்கலான்னு தான் வீடு வரைக்கும் வந்துட்டு இப்போ வேணாங்கிறான். சொல்ல மாட்டேன்னு எங்கள் அண்ணன் சொன்னால் மட்டும் வேணா விடவா போறா?
சரி, நீங்க சொல்லுங்க யாரா இருக்கும்னு.
அது எப்படி உங்கள் மனசில் யார் இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை, நீங்களும் என் கூட பழகுறீங்கல்ல, என்னைய ஒரு மூணு வருஷமா தெரியுமா?
தெரியும், அந்த அளவுக்கு டீப்பாலாம் தெரியாது. பொய் சொல்லி பொய் சொல்லி ஃபுல்லாக தெரியும், வேணுக்குனே போட்டு வாங்கிக்கிட்டு இருக்காவ. இந்த காதல் கதை கூட நல்லா தான் இருக்கு, பேசாமல் நம்ம கண்டென்ட்டுக்கு எடுத்துக்குவோமா?
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான்.
தெரிஞ்சவங்களா? எனக்கு தெரிஞ்சவங்க யாரு?
அவங்களும் உங்க காலேஜில் தான் படிக்கிறாங்க.
இவன் சரியான ஆளு, டைரக்டாக சொல்லாமல் சுற்றி வளைச்சு மூக்க தொடுறான். இவன் எப்போ சொல்லி அதை அவன் எப்போ ஓகே பண்ணி விடிஞ்சிரும் போலயே.
என் மனசு முழுக்க நீ தான் இருக்க தனு. உன்னைய விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். உனக்காக நான் எதுவும் செய்ய தயாரா இருக்கேன்.
இப்போ ஏதாவது நீங்கள் பேசுனீங்களா?
ஏன், உங்களுக்கு ஏதாவது கேட்டுச்சா என்ன?
இல்லை, நீங்கள் பேசுன மாதிரி கேட்குது.
அப்ப நான் பேசுறது உனக்கு நல்லாவே கேட்குது. என் மனசு முழுக்க நீ தான் இருக்க. ஆனா நான் பேசுறது உனக்கு கேட்குதுன்னா உன் மனசுலயும் ஏதோ ஒரு ஓரத்துல நான் இருக்கேன்னு தானே அர்த்தம். இது போதும் தனு, இந்த ஜென்மம் முழுக்க நான் வாழ்ந்துருவேன்.
யாரடியோ அழகினில் வேர் பொருளாய் உலகினில் நீ பிறந்தாய் சகி. ஆழ்மலையின் துணியடி நீ நிலவின் நகரடி வாயனதுள் சகி. கால நேரம் பார்க்காம திக்கு எது நோக்காம கண்மணி எப்பவும் எந்த கையை கோத்து கொண்டு நீய வேணும். என்னிலிருந்து நீங்காதே என்னுயிரும் தாங்காதே, வாழ்வதோ தேவதோ உன்னிடத்தில் வாழ்ந்து வென்ற வாழ்க்கை போதும். என்ன நடந்துட்டு இருக்கீங்க? இங்க ஒருத்தி நான் இருக்கேன், என்னைய விட்டுட்டு அங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுல இருந்தே தெரியுது அவ மனசுல எங்க அண்ணன் இருக்கான்னு. ஆனா அவ சொல்ல மாட்டா.
வீட்டில் இப்போ யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கோம். நம்ம வேணா சுபாஷுக்கு ஃபோன் அடிச்சு பேசுவோமா? சரி பேசுவோம். ம், நல்லா ஹாயாக உட்காந்துக்கிட்டு பேசுவோம். ட்ர் ட்ர்.
ட்ர், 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 ட்ர். ஹலோ சுபாஷு. ஆ சொல்லுடா, எவ்வளோ நாளாச்சு உன்கிட்ட பேசி. அப்புறம் கண்ணாயிரம் எப்படி இருக்க? வழக்கம் போல உன் பொண்டாட்டி தான் எல்லா வேலையும் செய்கிறா போல. பின்ன நானா வேலை செய்வேன்? நான் ஒரு பார்வை பார்த்தேன்னா போதும், என் பொண்டாட்டி அவ்வளோதான், டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் பார்த்துருவா தெரியுமா? அப்படியாடா? அந்த ட்ரிக்கை மட்டும் எனக்கு சொல்லி கொடுறா கண்ணாயிரம். கண்டிப்பாக சொல்லித்தரேன்டா. இத்தனைக்கும் நீ வேலைக்கே போகல, நீ வேலைக்கே போகாம உன் பொண்டாட்டி உன் பேச்சை கேட்குறான்னா உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா தம்பி.